வணக்கம் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்று நம்ம பார்க்கவிருப்பது சூப்பர் எக்ஸ்க்ளூசிவ் வீடியோஸ் வரிசையில் சனிப்பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருகின்ற மார்ச் ட்வெண்ட்டி அன்னைக்கு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயரக்கூடிய சனி பகவான் ஆவர் தரக்கூடிய பயிற்சி பலன்கள் மேஷம் முதல் துலாம் ராசி வரை நம்ம இந்த நம்பர் ஒன் அப்படின்னா சனி பயிற்சி தான் ஏன் ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் தான் பயிர்ந்து வருவார் ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசி இந்த வீடியோவை நம்ம எப்படி எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறோம்னா விருச்சிக ராசி நேயர்களுடைய குணாதிசயங்கள் மூணு நாலு புலட் பாயிண்ட் சனிப்பயிற்சியில் எதை எதிர்பார்க்கலாம் எதை எதிர்பார்க்கக்கூடாது முக்கிய கிரகங்களுடைய இது ஆதரவுகள் எப்படி இருக்குது என்ன தீர்வுகள் என்ன பரிகாரம் இதை பற்றி நம்ம பார்ப்போம் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களில் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸில் விருச்சிகராசியை சேர்ந்தவங்க யாராவது இருந்தாங்கன்னா தயவு கூர்ந்து இந்த வீடியோவை அவங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் இந்த வீடியோ உதவியாக இருக்கும் என்பதில் எல்லவும் சந்தேகமில்லை விருச்சிகம் காலகுருஷனுடைய எட்டாம் வீடு விருச்சிகம் இந்த ராசிக்கு யாருக்கும் இல்லாத ஒரு தனித்துவம் என்பது உண்டு ராசி நேர்கள் உயிரையும் ஒரு உடலையும் பிரித்து எடுக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா அது விருச்சிக ராசி தான் விருச்சிகம் மற்றவர்கள்ட்ட எதுவுமே ஷேர் பண்ணாமல் தனக்குள்ளேயே எல்லாத்தையும் போட்டு மறைச்சி புதைச்சி ரகசியங்களுடைய வாழ்ந்து ரகசியங்களுடைய மறையக்கூடியவர்கள் விருச்சிக ராசி அன்பர்கள் விருச்சிகத்துக்கு யாருக்கும் இல்லாத ஒரு பண்பு உண்டு நீங்கள் ரொம்ப விருச்சிக ராசியில் இருக்கிறவங்களை அடிமட்டம் பண்ணி அடிம அவங்கள வந்து தாழ்த்தி பேசி டீகிரேடு பண்ணி எல்லாம் பண்ணால் கூட சடனாக புயல் மாதிரி எழுந்து வாழ்க்கையில் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசுக்கு பிறகு மிக பெரிய அளவில் தன்னுடைய திறமையாலையும் உழைப்பாலையும் சாதிக்கக்கூடியவர்கள் விருச்சிகம் வைராக்கியம் அதிகமாக இருக்கும் அதே சமயம் அன்புக்கு அடிமை இல்லை லூசு மாதிரி ஆகிடுவாங்க ஒரு யாராவது அன்பு காமிக்கிறாங்க அப்படின்னா பைத்தியமாகவே மாறிடுவாங்க அந்த மாதிரி இருக்கக்கூடியதான் ரிச்சிகர் விருச்சிகராசி விருச்சிகராசி என்பர்களுக்கு சனி பயிற்சியானது எப்படி இருக்கும் தற்சமயம் உங்களுக்கு அர்தாஷ்டம சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மீனராசிக்கு பெயரவிருக்கிறார் ஏற்கனவே ராசிக்கு உடல் பாதிப்பு பண இழப்பு கடன் தொல்லைகள் முயற்சிகள்லாம் தோல்வி தோல்வியடைகிறது திருமணத்தில் மிக பெரிய அளவுக்கு பிரச்சனை பஞ்சாயத்து குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் அவமானம் இதெல்லாம் உச்சக்கட்ட அளவுக்கு பார்த்து வாழ்க்கையில் இதுக்கு மேலே ஒண்ணும் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோ ஒரு சமர்ப்பணம் வாங்க வாழ்ந்து பார்ப்போம் வாழ்ந்து காட்டுவோம் இனிமேல் தான் உங்களுடைய நேரம் காலமானது ஆரம்பிக்கும் சத்தியமான உண்மை விச்சிகராசி என்பர்களுக்கு இந்த வீடியோ ஒரு விடிவெள்ளியாக இருக்கும் விரச்சிகராசி அன்பர்கள் வருகின்ற மார்ச் இருபத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் பெற்று அடுத்த வருஷம் இந்த நேரத்துக்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் நிம்மதியும் சந்தோஷத்தையும் பெறப்போகிறார்கள் பெரும்பாலான ராசி என்பர்கள் தனிப்பட்ட உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலன்களை காமிக்கணும்னா கீழே கொடுக்கல வாட்ஸ்அப் நம்பர்களை தொடர்பு கொண்டு பேசும்போது உங்களுக்கான கட்டணத்தை நீங்க செலுத்தி வரும்போது ஆன்லைன் கன்சல்டேஷன் நாங்கள் பண்ணி கொடுப்போம் ஆக விருச்சிகராசி என்பர்களுக்கு தற்சமயம் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஐந்தாம் இடத்திற்கு போகிறதுனால எதிர்ப்புகள் அதிகமாகும் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேண்டாம் எதிர்ப்புகள் யாருக்கு இருக்கும் ரோட்டில் ஒருத்தர் பிச்சை எடுத்துகிட்டு இருக்கார் அவருக்கு எதிர்ப்பு இருக்குமா அவருக்கு என்ன சார் எதிர்ப்பு இருக்குது எதிர்ப்புகள் யாருக்கு இருக்கும் யார் வளர்ச்சி அடைகிறார்களோ அவர்களுக்கு தான் எதிர்ப்பு இருக்கும் யார் முன்னேறி முன்னேற்ற பாதையில் செல்கிறார்களோ அவர்களுக்கு தான் எதிர்ப்பு இருக்கும் இப்போ எதிர்ப்பை நோக்கி பயணிக்கக்கூடிய விஷயத்தில் அந்த இடத்துல நீங்கள் உட்காந்துருக்கீங்க அப்போ எதிர்ப்பு இருக்க தான் செய்யும் ஆனால் எதிர்ப்பு இருந்தால் தோத்து போயிட முடியுமா எவ்வளோ வேணால் எதிர்ப்பு வரட்டமே அத்தனையும் தாண்டி சோதனைகளை தாண்டி சாதனைகளை நீங்கள் படைக்கத்தான் போகிறீர்கள் இது சத்தியம் இது சத்தியம் விருச்சிகராசி அன்பர்கள் இனிமேல் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல திருப்பங்களை சந்திக்க போகிறீர்கள் இது உண்மை தனிப்பட்ட ஒருத்தர் வந்து கமெண்ட்ல போடுவார் எனக்கு ஒன்றுமே சரியில்லை நீங்க சொல்றதெல்லாம் போய் அப்படின்னு ஒரே ஒரு இதை வச்சு உலகமே அப்படிதான் நம்ம முடிவு பண்ண முடியாது பெரும்பாலான விரச்சிகராசி அன்பர்களுக்கு நல்ல காலம் வரும் அதே மாதிரி உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகு சனியோடு சேருவதனால நூற்றுக்கு நூறு சதவிகிதம் தப்பான நண்பர்களோடு சேருவீங்க பழக்க வழக்கங்கள் மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த தண்ணி பழக்கம் இல்லாதவங்க தண்ணியை போட ஆரம்பிக்கிறது சிகரெட்டை பிடியாதவங்க சிகரெட் பிடிக்கிறது வேறு சில போதை வஸ்துகளை பயன்படுத்தக்கூடிய இதெல்லாம் நீங்கள் தவிர்க்கணும் கறவே தவிர்க்கணும் ஒரு நாள் சுவைப்போம் என்று நினைத்தால் உயிரை சுவைக்கும் பொய் இல்லை இதில் இன்பம் என்பது இழுக்காகும் இது குளித்தால் கங்கை அழுக்காகும் இதுதான் உண்மை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை எப்படி வாழணும் உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன வேணுங்கிற தீர்மானம் உங்களுக்கு தான் இருக்கணும் உலகத்தில் கடவுளே வந்தாலும் கொடுக்க முடியாது எல்லாமே வேணும் எல்லாமே செய்யணும் ஒரே நேரத்தில் சொன்னால் நம்மளே வந்து முதலே தோற்று போயிடுறோம் நம்ம எண்ணத்திலேயே ஒன் அட் அ டைம் முதல்ல ஒன்று அதை ஜெயிக்கும் அடுத்தது ரெண்டு அப்படி போனா தான் வாழ்க்கையில் நிதானத்தோடையும் இதோடையும் தோல்வி யாருக்கு இல்லை தோல்வியை நிலையென நினைத்தால் வாழ் வாழ்வை நம்ம ஜெயிக்கவே முடியாது நீங்கள் வந்து அதை மனசில் நிறுத்திட்டு தான் போகணும் நம்பர் ஒன் நம்பர் டூ பிரச்சனைகள் வரது தான் செய்யும் அது பிறவியிலேருந்து சாகர வரைக்கும் வந்துட்டு தான் இருக்கும் வராமல் இருக்கவே இருக்காது இந்த இந்த உலகத்தில் முத முதல்ல பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுற ஆள் நீங்களும் இல்லை கடைசியாக பிரச்சனையை ஃபேஸ் பண்ண போகிற ஆளும் நீங்கள் இல்லை எல்லாருமே ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க பண்ணாங்க இனிமேலும் பண்ணுவாங்க அப்போ இதில் எங்கே நீங்கள் மாறுபடணும் ஒருத்தர் சொன்னார் ஒரு ஆங்கில பேரரசு பேராசிரியர் அதாவது பணத்தை கையாள்வது எப்படி யார் ஜெயிக்கிறாங்கன்னா அதுக்கு பெரிய அறிவு வேணும் நிறைய ஃபைனான்ஷியல் இதெல்லாம் படிச்சிருக்கணும் ஈக்குவேஷன் மார்க்கெட்டு மேத்தமேட்டிக்ஸ்லாம் அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது பணத்தை நீங்கள் ஜெயிக்கணும்னா உங்களோட பிஹேவியர் மாறியாகணும் உங்களோட பிஹேவியர் மாறினா தட் இஸ் வெரி மச் ஈக்குவலி ப்ரப்போர்ஷனேட் டு யுவர் ஃபினான்ஷியல் சக்ஸஸ் அண்ட் ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அப்படிங்கிறது சைக்காலஜி ஆஃப் மணிங்கிற புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு அதை நம்ம நடிகர் அரவிந்த் சாமி கூட சொன்னால் போய் படிங்க நல்லது எங்கேருதானே அதை படிச்சுக்குங்க தெரிஞ்சுக்குங்க ஆக விஷிகராசி என்பர்களுக்கு சனி ராகுவோட பஞ்சமஸ்தானத்தில் சேரும்போது தேவையில்லாத நட்பு தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் வரும் இங்கே தான் நீங்கள் கவனமாக இருக்கும் நீங்கள் செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு நம்ம செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு தோற்று போயிட்டேன்னு சொல்கிறது அர்த்தமே இல்லை இப்போ ஜெயிக்கிறவன் எப்படி ஜெயிப்பான் லக்கு நல்லா யாரும் ஜெயிக்க முடியாது ஏதோ ஒரு விஷயத்தில் நம்மளோட அவனுக்கு தெரிஞ்சிருக்கு நம்மளோட அவன் உழைக்கிறான் நம்மளோட வழிமுறை தெரிஞ்சிருக்கு அவன் ஜெயிப்பான் தப்பான பழக்கங்களை நம்ம வச்சுட்டு நம்ம தப்பான பழக்கம்னா எல்லாமே சிகரெட் பீடி மட்டும் இல்லை வேறு நிறைய விஷயங்கள் தப்பான விஷயங்கள் நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் நம்ம போகக்கூடிய பாதைகள் நம்ம எடுக்கக்கூடிய நேரம் எல்லாமே தப்பாக கூட இருக்கும் அதனால் அதெல்லாம் இங்கே கவனமாக பார்த்துக்கணும் ஒன்று அடுத்ததாக உங்களுடைய ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களை சமசத்தமமாக பார்ப்பதனால் திருமண தடையாக இருக்கக்கூடிய பல ஆண்டுகளாக இருந்து வந்தவர்கள் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மூன்றாவதாக உங்களுடைய பனி பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய கன்னிராசியில் கேது பகவான் இருப்பதனால் வேலை செய்யக்கூடிய இடத்துல கண்டிப்பாக உங்களுக்கு கண்ணி வடி வைக்க தான் செய்வாங்க நீங்கள் அதை வந்து தப்பிக்கவே முடியாது நீங்கள் அதில் உள்ளே போய் வெளியில் வரணும் வேறு ஏன் என்னையும் என்ன ஏன் பேசிட்டான் என்ன இப்படி சொல்லிட்டாங்களே இப்படி நினச்சிங்கன்னா வாழ்க்கை வாழ நமக்கு தகுதி இல்லைன்னு அர்த்தம் அதாவது வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா தைரியம் ரொம்ப முக்கியம் எல்லாத்தோட வேணும் அப்படின்னு தலையில் போட்டுக்கிற விஷயத்த விட இன்னி காலகட்டங்களில் வேண்டாம் விட்டு விலக வேண்டியது அதிகமாக இருக்குது இதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்போது எல்லா நிறைய விஷயங்களை இக்னோர் பண்ண தெரியணும் எந்த விஷயங்கள் எடுத்துக்கணுமோ அதை மட்டும் எடுத்துக்கணும் இதுதான் இப்போது சனி பகவான் அஞ்சாம் இடத்துக்கு போறார் அவருடைய மூன்றாம் பார்வை என்பது உங்களுடைய ஏழாம் வீட்டில் விழுது அப்படின்னா என்ன அர்த்தம் குரு பகவான் என்ன தான் உங்களுக்கு நல்ல விஷயத்த கல்யாணம் மூலிமா செஞ்சாலும் அதில் சும்மா அப்படியே ஸ்ட்ரைட்டாக கல்யாணம் நடக்காது ஒரு தடங்கள் ஒரு ஸ்பீட் ப்ரேக்கர் ஆகி தான் கல்யாணம் நடக்கும் அதுக்கு நீங்கள் ப்ரிப்பேர்டாக இருக்கும் அதுக்கடுத்தது அவருடைய ஏழாம் பார்வை என்பது உங்களுடைய பதினோராம் வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் விழுவதனால் ஏற்கனவே சொன்னேன் உங்கள் மேனேஜராக இருக்கக்கூடிய ஒரு ரூம் போட்டு யோசிப்பார் உங்களை எப்படி போட்டு தள்ளலான்னு அதை நீங்கள் கவனமாக தான் கையாள ஆகணும் பொறுமை தான் ஆயுதம் அதுக்கடுத்தபடியாவது உங்களுடைய இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை சனி பகவான் பத்தாம் பார்வையாக பார்ப்பதனால பணம் எவ்வளவோ வந்தாலும் செலவுகளை கொடுக்கும் அப்போ ஜாகிரதையாக இருக்கணும் சாம்சங் ஃபோனை வச்சுட்டு நான் ஐஃபோன் வாங்க போகிறேன் ஐஃபோன் உங்களுக்கு தேவையா இருக்கக்கூடிய சாம்சங் ஒழுங்காக வேலை செய்தா அந்த ஐஃபோனுக்கான தேவையான பணம் நீங்கள் ஆல்ரெடி சம்பாதிச்சிட்டீங்களா இல்லை இனிமே தான் சம்பாதிக்கணுமாங்கிற கேள்விக்கான பதில்களை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும் வேற யாரும் உங்களுக்கு ஒன்றும் சொல்ல தர முடியாது இந்த மாதிரி பார்த்து இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் செம்மையாக வாழ முடியும் இந்த சனிப்பயிற்சியானது நிறைய பலன்கள் நல்ல பலன்களை கொடுக்க காத்துக்கிட்டு இருந்தாலும் சில விஷயங்கள் நம்ம இருக்குது கடவுள் பத்து படி இறங்கி வந்தால் நம்ம ரெண்டு படியாவது போகணும் அப்போ தான் ஒரு நல்ல விஷயம் நடக்கும் இது ரெண்டு இப்போ பரிகாரம் எதுக்கு தீர்வு அப்படிங்கிற விஷயத்தில் முதல் தீர்வானது அனைத்து ராசிகளுக்கும் சொல்கிற மாதிரி தர்பாரணீஸ்வரர் திருநள்ளாரில் இருக்கக்கூடிய தர்பாரணீஸ்வரர் தரிசனம் பண்ணி நல தீர்த்தத்தில் குளித்து எல்லெண்ணெய் தீ எ எள்ளு தீபம் ஏற்றி வழிபட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு அவருக்கு அர்ச்சனை செய்யும் பொழுது மிகப்பெரிய அளவில் உங்களை தோஷங்கள் நீங்கும் அதே மாதிரி ரெண்டாவது பரிகாரம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தோறும் பைரவருக்கு உணவளிக்க வேண்டும் நீங்கள் உங்கள் தெருவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய தெரு நாய்களுக்கு இதுகளுக்கு பசியோடு இருக்கக்கூடிய நாய்களுக்கு நீங்கள் உணவு தண்ணி போன்ற விஷயத்தான் அடிக்கணும் மூன்றாவது உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுக்கு வயசானவங்க உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செய்யணும் அது படி பணமாக இருக்கலாம் புடவையாக இருக்கலாம் சுவேஷ்டியாக இருக்கலாம் இல்லை அவங்களுக்கு உணவாக இருக்கலாம் எதுவாக வேணா இருக்கலாம் ஏன் வார்த்தையாக கூட இருக்கலாம் எல்லாத்தையும் விட சேர்ந்த வார்த்தையாக கூட இருக்கலாம் நீங்கள் அதை அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படி செய்யும் பொழுது உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய இமாலய மாற்றங்களை நீங்கள் சந்திக்கலாம் என்று கூறி அடுத்து வரும் காலங்களில் என் உயிரினும் மேலான வச்சிகராசி என்பவர்களை உங்களை மறுபடி சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்